டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு பார்சல் வந்திருக்கு சர்வஸ்ரீலேருந்து. சர்வஶ்ரீ ஹெர்பல் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலில் என்ன இருக்குன்ட்டு பார்ப்போம். பிப்ரவரி மாதம் ஒரு பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள பொருள், ஒரு பன்னிரெண்டாயிர பன்னிரெண்டாயிரத்துக்கு மேலே பொருட்கள் ஒரே இன்வாய்ஸில் ஆர்டர் போடும்போது அந்த பார்சல் நினைக்கிறேன். அதுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. கரெக்ட், அதுதான் வந்திருக்கு. ஒரு சூட்கேஸ், ட்ராலி பேக், ஒரு பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள பொருட்கள் சிங்கிள் இன்வாய்ஸில் பண்ணியிருக்கும்போது நம்மளுக்கு ஆஃபர் அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள பொருளுக்கு பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள பொருள் ஃப்ரீ கொடுத்துட்டாங்க. ஃப்ரீயாக இன்சூரன்ஸும் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், சர்வஶ்ரீ ஹெர்பல் பிரைவேட் லிமிடெட். அடுத்தாப்புல நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அற்புதமாக ஒரு சூட்கேஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய மதிப்பு வந்துட்டு ஆறாயிரரூவா மதிப்புள்ள ஒரு அற்புதமான நல்ல குவாலிட்டி, சூப்பர், ஒரு நல்ல பிராண்டு, அற்புதமான பிராண்டில் உள்ள குவாலிட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மதிப்பு வந்துட்டு ஆறாயிரரூவா. ஒரு பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள பொருளுக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள பொருள் ஃப்ரீயும் கொடுத்து ஒரு ஆறாயிரரூவா மதிப்புள்ள சூட்கேஸும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேயும் ஊருக்கு போ கொண்டு போகும்போது கொடுத்து கொண்டு போகலாம். நல்ல குவாலிட்டி, வீல் வச்சது, ஃபோர் வீல் இருக்குது, லாக் சிஸ்டம் இருக்குது. அற்புதமாக ஒரு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஐம்பது சதவீதம் கன்சிஸ்டன்சி, அதாவது மாதம் ஆயிரம் பிவி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருள் வாங்கிட்டு இருந்தாலே வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள பொருளும் கம்பெனியில் ஃப்ரீயாக தராங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வாங்குகிறோமோ அதுக்கு அப்படியே ஒன் ப்ளஸ் ஒன்னாக கொடுக்குறாங்க. சூப்பர் குவாலிட்டி, தங்கத்துக்கு நிகரான பொருட்கள் தான் தராங்க. இந்த பார்சல் என்ன ஆஃபர்ன்ட்டு பார்த்துடலாம். ஆ சூப்பர். இது வந்து காந்த படுக்கை, மேக்னெட் மேட்ரஸ்ஸு. இது வந்துட்டு ஜனவரி மாதம் சிங்கிள் இன்வாய்ஸில் முப்பதாயிரரூவா மதிப்பில் பொருள் ஆர்டர் போடும்போது இருபதாயிரரூவா மதிப்புள்ள, நல்லா யோசித்து பாருங்கள், சிங்கிள் இன்வாய்ஸில் முப்பதாயிரரூவா மதிப்புள்ள பொருள் ஆர்டர் போடும்போது நம்மளுக்கு இருபதாயிரரூவா மதிப்புள்ள மேக்னெட் பெட்டு ஃப்ரீ. ஏற்கனவே முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரரூவா மதிப்புள்ள பொருள் ஃப்ரீ, அதில் நம்மளுக்கு முப்பதாயிரரூவா லாபம். அடுத்தாப்புல முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரரூவா ஏற்கனவே பொருள் நம்மளுக்கு லாபம் கிடச்சிருச்சு, லாபம் தனியாக கொடுத்துட்டாங்க, டபுளாக கொடுத்துட்டாங்க. இப்போ வந்துட்டு ஒரு இருபதாயிரரூவா மதிப்புள்ள காந்த படுக்கை வேறு ஃப்ரீயாக தந்திருக்காங்க. இதுக்கு ஃப்ரீயாக இன்சூரன்ஸும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், டபுள் பெட்டு, அற்புதமான கலரில் அற்புதமான டிசைனில் சர்வஸ்ரீ கம்பெனியோடைய மேக்னெட் பெட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. டபுள் காட்டுது, ரைட்டா? குயின் சைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாருங்கள்.
நம்ம எத்தனையோ கம்பெனியில் எத்தனையோ பொருள் வாங்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு வியாபாரமும் நம்மளுக்கு கொடுத்து ஒரு ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ண வச்சு ஒரு ஃப்ரீயாக கம் பாருங்கள் பாருங்கள் இவ்வளோ நோய்கள், அதாவது முக்கியமாக pain killer, natural pain killer, permanent pain killer. ஒரு பெரிய முட்டு தேய்மானத்தில் இருக்காங்க, முடக்குவாதத்தில் இருக்காங்க. பாருங்கள், பயோ மேக்னட்டிஸ் பயோ மேக்னெட் பெல்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது கூடவே bio magnetic water energy pad வேறு கொடுக்குறாங்க. வாட்டர் பாட்டில் இந்த எனர்ஜி பேடை வச்சுக்கலாம். அந்த பேடில் அந்த தண்ணிலாம் வந்துட்டு எனர்ஜியாக மாறும். இவ்வளோ நோய்களை குணப்படுத்துகிற மாதிரி மைக்ரேன், ஒத்த தலைவலி, தூக்கமின்மை, முக்கியமாக தூக்கமின்மை. தூக்கம் சரியாயிடுச்சுனாலே நோய் அனைத்தும் சரியாகும். அப்போ நல்ல இந்த படுக்கையில் படுக்கும்போது தூக்கம் சரியாக வரும். பிளட் ப்ரெஷர், ஹை பிபிக்கு வந்து அற்புதமாக ரிசல்ட் கிடைக்கும். பிசிஓடி ப்ராப்ளம், ஹார்மோன்ஸ் பிரச்சனைக்கு பெண்களுக்கு வந்து இதில் படுக்கும்போது அற்புதமாக ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த ஓட்டத்தை ச சர்க்குலேட் பண்ணும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், ரைட்டாக ஆக்சிஜனை வந்து அதிகப்படுத்தும் ரத்தத்தில். பாருங்கள், இது வாட்டர் பாட்டில் வைக்கிற இந்த பேடு, தண்ணி பாட்டிலில் வச்சுக்கிடலாம். தண்ணீர் வந்துட்டு மேக்னெட்டிக் எனர்ஜியாக மாறும். ஒரு அற்புதமான கலரில் அற்புதமான டிசைனில் நம்மளுக்கு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு எவ்வளவு? முப்பதாயிரரூவா சிங்கிள் இன்வாய்ஸ் ஆர்டர் போடும்போது நம்மளுக்கு இருபதாயிரம் மதிப்புள்ள பொருள் ஃப்ரீயாக கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த வாட்டர் என்ன வாட்டர் மேக்னெட் பே பேடும் கொடுத்து, ஒரு பெல்ட்டும் கொடுத்து, இவ்வளவும் கொடுத்துருக்காங்க. Saarvasri ஏன் பண்ணுவோன்ட்டு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது.